வெளிநாட்டுல இருக்க நீங்க உங்க குழந்தைகளுடைய பிறந்த நாளுக்கோ உங்க கல்யாண நாளுக்கோ அல்லது வீட்டு விசேஷங்களுக்கு போன்ல ஒரு விஷ் பண்ணா போதும்னு நினைக்கிறீங்களா? இல்ல சின்னதா ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்குற மூலியமா அந்த நாளையே மறக்க முடியாத நாளா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா கால் பண்ணுங்க nine three four two seven five two nine three four eight four three double eight three double seven zero seven. E M S gifts, உங்கள் அன்பை அசத்தலான முறையில் வெளிப்படுத்துங்கள்.
அது என்னன்னாங்க, ஆக்ட்லயே சட்ட, அந்த ஆக்ட் வந்து இல்லைங்களா அசம்பிளியில, அந்த ஆக்ட்லயே ஐம்பத்தஞ்சுன்னு இருக்கு. ஸோ ஆக்டை வந்து அஹ், மாத்துறதுக்காக நம்ம ப்ரொபோசல் கொடுத்தாச்சு. இப்போ பப்ளிக் செக்டர் ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது வருஷத்து வரைக்கும் நம்ம உயிரோடு இருந்துட்டா, நல்லா வச்சிருந்தா, நம்மளை நல்லா வச்சிருந்துட்டா சாதாரணமா நூறு நூத்தி இருபது வருஷம் வாழ முடியுங்கிறாங்க. அந்த see if somebody has a very good existing model which is giving a very nice solution, we will uh, simply copy the model or improvise the model. Why, why should we reinvent the wheel? ஏற்கனவே சக்கரத்தை ஒருத்தன் கண்டுபிடிச்சிட்டான். அந்த சக்கரம் நல்லா இருந்ததுன்னா அதே சக்கரத்தை நம்மளே வாங்கி ஓட்டுவோம், அவ்வளவுதானே. இல்ல இப்ப எதுக்காக கோர்ட்டுக்கு போறோம்னு சொல்லுங்க.
இந்த கேஸ் இருக்கு இல்லைங்களா?
என்ன கேஸுங்க?
அதாவது இப்போ வந்து ஒருத்தர் வந்து ஏதாவது வெளியே இருப்பான், அவங்க மேல அப்ஸ்டாண்டிங் கேஸ் போட்டிருப்பாங்க.
ஓகே,
அவங்க போய் வழக்கு கொடுக்க போறாங்களா இல்ல வழக்கை வாபஸ் வாங்குறாங்களான்னு தெரியாம அப்புறம் சிக்கல்ல மாட்டி அவங்க மறுபடியும் ஜெயில இருந்தா போகணும்னு சூழ்நிலை.
Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நமக்கு இங்க திமுக நடத்தின ஒரு மிகப்பெரிய மாநாடு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தஸ்மா டீச்சர் சொசைட்டில நடத்தினாங்க. அதுக்கு வந்திருந்தது யாரு கெஸ்ட் அப்படின்றது உங்க எல்லாருக்கும் தெரியும். மூணு பேர் வந்திருந்தாங்க. வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல வாரியத்தினுடைய தலைவர் karthikeyasivasenapathi வந்திருந்தாங்க. அதே மாதிரி மெட்டி ஒலி போஸ் வெங்கட் அவர்களும், திமுகவினுடைய முக்கியமான பொறுப்புல இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு நபர் பரிதி இளம் சுருதி அவர்களும் வந்திருந்தாங்க. இதுல வந்திருக்கக்கூடிய நமக்கு வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலவாரியத்தினுடைய தலைவரை சந்திச்சு நம்ம சில கோரிக்கைகள், நமக்கு இதுல இருக்கக்கூடிய சில விஷயங்களை பத்தி பேசுறதுக்காக தான் நம்ம போயிருந்தோம். அதுக்குண்டான காணொலியை தான் இப்ப பார்க்க போறீங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நம்ம சொல்றது வந்து இயற்கையா மரணம் வந்தா அந்த குடும்பம் வந்து திடீர்னு கஷ்டப்படும் இல்லைங்களா? அவர் சம்பாரிச்சு கொடுத்துட்டு இருந்தாரு, அந்த குடும்பம் கஷ்டப்படும் இல்லைங்களா? அதற்காக ஒரு லட்சம். அது போக திருமண திட்டம் இருக்குது, அது போக அஹ், கல்வி திட்டம் இருக்கு, அப்புறம் இன்சூரன்ஸ் திட்டம் இருக்கு, இன்சூரன்ஸ் இருக்கு.
ஆமா, அதுல வந்து கல்வி திட்டம் இருக்கு. அது நான் எழுதி அதுல அது எத்தனை பதிமூணு
இன்சூரன்ஸ் வந்து நீங்க பாத்தீங்கன்னா, இன்சூரன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ரெஜிஸ்டர் பண்ணிருக்கிறாங்க இல்லைங்களா?
பதிமூணு
ரெஜிஸ்டர் பண்ணதுல ஒரு பதிமூணு பர்சன்ட் தான் இன்சூரன்ஸுக்கு ஆப்ட் பண்ணிருக்காங்க.
ஆமா,
இன்சூரன்ஸுக்கு வந்து ஆப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அதுல வந்து
காரணம் ஃபர்ஸ்ட் ஐயா, இப்போ ஒரு மூணு வாரம் ஆச்சு நம்ம வெப்சைட்ல சர்வர் ப்ராப்ளம் சர்வர் ப்ராப்ளம்.
அது உங்களுடைய கவனத்துக்கு வந்துச்சான்னு தெரியல, அது நீங்க கொஞ்சம் கவனத்துல எடுக்கணும்.
பதியவே முடியல கார்டு.
ஏன்னா நம்ம நான் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன் இன்சூரன்ஸ் அப்ளை பண்றது. ஏன்னா இப்போ கார்டு பதிவு பண்றவங்க பண்ணிடுறாங்க சொந்தமாகவே. இன்சூரன்ஸ் பண்றதுக்கு அந்த பேமெண்ட்லாம் கொஞ்சம் சிக்கலாக இருக்குன்றதுனால கேட்பாங்க, பண்ணி கொடுக்கணும். அப்போ அந்த இஷ்யூஸ் இருக்கிறதுனால அவங்களால இன்சூரன்ஸ் பண்ண முடியல.
இல்லை அந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா? அதான்
ஸோ நம்ம இடையில இடையில என்ன பண்றோம், யூடியூப்ல வீடியோ போடுறோம், இந்த மாதிரிலாம் பயன்கள் இருக்கு, அரசாங்கம் இவ்வளோ கொடுத்துருக்கு, அதனால செய்யணும், நமக்கு தேவையானது நமக்காக தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்ல போகும்போது ஸோ பண்ண வர்றாங்க, சர்வர்ல ப்ராப்ளம்.
ரெண்டு விஷயம் இந்த மாதிரி. ஒன்று, நீங்க போடுற வீடியோஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த கண்டென்ட்டை உங்களுடைய இப்போ Kuwait னா அவர் இருக்கார் இல்லைங்களா, அவர்கிட்ட கொடுத்து அந்த வீடியோ எங்களுக்கு அனுப்புங்க. நாங்கள் அதை எல்லா பேஜ்லையும் போடுவோம். நாங்கள் ப்ராட்காஸ்ட் லிஸ்ட் பத்தாயிரம் பேர் வச்சிருக்கிறோம். அந்த பத்தாயிரம் பேர்த்துக்கு ப்ராட்காஸ்ட் பண்ணுவோம் நாங்கள். பத்தாயிரம் பேர் இன்னும் பத்தாயிரம் பேர்த்துக்கு ஒரு லட்சம் பேர்த்துக்கு ப்ராட்கா அனுப்புவாங்க. அந்த ஒன்று, நீங்கள் இந்த மாதிரி நல்ல கண்டென்ட் உருவாக்கும் போது அனுப்பிச்சிங்கன்னா நாங்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுவோம். என்ஆர்டிடபிள்யூபி பேஜில் போடுவோம், ட்விட்டரில் போடுவோம், இன்ஸ்டாவில் போடுவோம். ஒன்று. அடுத்தது இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்கு இல்லைங்களா, இஷ்யூஸ் இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க, அந்த இஷ்யூஸை வந்து உடனடியாக உங்களுடைய பொறுப்பாளர்கிட்ட சொல்லி, உங்களுடைய என்ஆர்டி பொறுப்பாளர்கிட்ட சொல்லி, இல்லை இமெயில் என்ஆர்
கஸ்டமர் கஸ்டமர் கேர் வாட்ஸ்அப்ல எல்லாம் இருக்கு, பரவாயில்ல, அதெல்லாம் வந்து பாராட்டக்கூடிய வாட்ஸ்அப்லேயே பண்ணலாம்.
இல்லை நீங்க பிளஸ் இன்னொரு நம்பர் இருக்கு, அதுல அஞ்சு பேர் பெர்மனண்டா டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் டியூட்டிலேயே இருக்காங்க.
மிஸ்டு கால் கொடுத்தா போதும் கால் பண்றாங்க.
நீங்க அந்த கொடுத்தீங்கன்னா கூப்பிட்டுருவாங்க.
கண்டிப்பா மிஸ்டு கால் கொடுத்தாலே அவங்க கால் பண்றாங்க, அது ஓகே தான். நான்
இப்ப முதல்ல கூட அதுல வந்து ஒரு சின்ன ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல வந்தப்போ வாட்ஸ்அப் கால்னு வந்து நான் சொன்னேன், ஏங்க ஒருத்தர் வந்து Kuwait உதாரணம் சொல்லியே சொல்றோம், இந்த மாதிரி நாடுகள்ல ஏமாத்தி கூட்டிட்டு போய் விட்டுறாங்க ஒருத்தரை. அவங்க எங்கேயோ ஒரு நம்பரை பிடிச்சி தக்கி தடுமாறி ஃபோன் பண்றாங்க. அவங்க வாட்ஸ்அப்ல தான் ஃபோன் பண்ணுன்னு சொன்னா டேட்டா இருக்குமா, அந்த ஃபோன் இருக்குமா, அது வேண்டாம், சிஸ்டமே மாத்துவோன்னு சொல்லி அதை மாத்தி அதை வந்து இப்படி கொண்டு வந்திருக்கிறோம். அதனால நீங்க அந்த நம்பருக்கு கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணீங்கன்னா டிக்கெட் ரைஸ் ஆயிரும் ஆட்டோமேட்டிக்கா. அந்த அந்த பிரச்சனை சால்வ் ஆக வரைக்கும் டிக்கெட் க்ளோஸ் ஆகாது.
ஆனா அவங்க நான் ஒரு தடவை கான்டாக்ட் பண்ணப்போ இருபத்தி நாலு மணி நேரத்துல இல்லை ஃபோர்ட்டி எயிட் ஹவர்ஸ்ல வந்து சரியாயிடுனாங்க. இது வரைக்கும் சரி ஆகல
இன்னும் ஆகலீங்களா? ஆயிடுச்சா?
ஆகல.
ஓகே, லாகின்ல இஷ்யூ இருக்கு.
இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸ் பண்ண முடியல, லாகினும் பண்ண முடியல, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியல, வெப்சைட்டே ஸ்லோ ஆயிடுச்சு, அப்படியே ஓப்பனே ஆகல.
ஓகே, இன்சூரன்ஸ் பண்ண முடியல. ஓகே,
என்ன காரணம் தெரியல, அது கொஞ்சம் கவனிச்சு
அப்புறங்க
என்னன்னு பாத்திரலாம், இன்னைக்கு இன்னைக்கே பாத்திரலாம்.
இந்த கத்தார் நாட்டுல
நீங்க இம்மீடியட்டா அதை மெயிலா போட்டுருங்க. இல்ல உங்களுடைய பொறுப்பாளர்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா நாங்க
வழக்கறிஞர்
கண்டிப்பா
அதை பார்த்துருவோம். அதை அப்புறம் இந்த பகுதிக்குன்னு ஒரு போர்டு மெம்பர் இருக்கார். முதல்ல அயலக தமிழர் நல வாரியத்துடைய சிஸ்டமை புரிஞ்சுக்கோங்க. வாரியத்துக்கு ஒரு தலைவர், அது நானு
இந்த Kuwait க்கு யாரு
ஓகே,
அதை சொல்றேங்க.
பொறுப்பு?
ஆஹ் அந்த வா Kuwait க்கு நாடு வாரியா இன்னும் இல்லை, அது ரொம்ப கஷ்டம்.
அதுதான் கேட்கணும்.
துபாயில மீரான் இருக்காரு, பக்ரைன்ல
இல்ல துபாய் மீரான் தான் என்டையர் வளைகுடா பகுதிக்கு.
பக்ரைன்ல மாலிம் இருக்காங்க.
இல்லைங்க, ஒரே ஒருத்தர் தான் மீரான், ஒருத்தர் தான் இந்த பகுதிக்கு.
ஓ, வளைகுடாவுக்கு ஒருத்தர் தான்.
து வளைகுடா மொத்த வளைகுடா நாடுகளுக்கு துபாய் மீரான் ஒருத்தர் தான் உறுப்பினர். அதே மாதிரி சிங்கப்பூர், ஜப்பான், மலேசியா போன்ற நாடுகளுக்கு ஜி வி ராம்னு ஒருத்தர் இருக்கிறாரு. இப்போ இந்தியா, அதாவது இந்திய நாட்டுக்குள்ள வேறு மாநிலங்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுப்பு வந்து மும்பை மீரான் அண்ணா.
மீரன் அண்ணாவும் புகழ் காந்தி ரெண்டு பேர் இருக்காங்க. புகழ் காந்தி இருக்கார். அதே அதே போல அமெரிக்காவுக்கு கால்டுவெல் வேல் நம்பின்னு இருக்கார். ஐரோப்பாவுல நம்ம ஃபைசல் இருக்காரு. இப்ப கூட அவருக்கு தான் ஃபோன் வந்து ஃபைசல் இருக்காரு.
ஆ, தெரியும் தெரியும்.
ஆமா. ஸோ இந்த மாதிரி இது ஆக்சுவலி இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணணும். அதாவது இந்த போர்டே வந்து ஒரு சின்ன குழந்தை தான்.
இல்ல, இப்ப தானே ஆரம்பம், போக போகதான் இதுவே பெரிய விஷயம்.
ஆமா, குழந்தை பிறந்து நடந்த ஆரம்பிச்சிருக்கு. ஆமா, போர்டு வந்து அதனால இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணணும். அதுவும் குறிப்பா இது போன்ற நாடுகள்ல வந்து இன்னும் கொஞ்சம் ரெப்ரசன்டேஷன் இருக்கணும், லீகல் ரெப்ரசன்டேஷன் இருக்கணுங்கிறதெல்லாம் நாங்க வந்து புரிஞ்சுக்கிறோம்.
ஆஹ் கண்டிப்பா அதுக்கு இந்த மாதிரியான அமைப்புகளையும் சரி, உங்களுடைய அந்த என்ஆர்டிஐ இவங்களையுமே வந்து பயன்படுத்தி அவங்க.
நீங்க உடனடியாக என்ஆர்டிஏக்கு சொல்லிட்டீங்கன்னா அது நம்ம பொறுப்புக்கு வந்துடும். பட் என்ஆர்டிஏ சொல்றதுமே வந்து லாங் டேர்ம்ல நீ நீங்க ஐயா சொன்ன மாதிரி Kuwait டுக்கு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் போர்டு மெம்பர் இல்லாட்டியும் பரவாயில்ல, ஒரு போர்டு ரெப்ரசன்டேட்டிவ்னு ஒன்று உருவாக்கணும். பண்ணுவோம். அதை அதை வந்து நிச்சயமா உருவாக்குவோம். அதெல்லாம் உருவாக்குறதுக்கு நிறைய சட்ட சிக்கல்கள் இருக்கு. இந்த நாடு அலோவ் பண்றானா அதையும் நம்ம என்ன செய்யலாம். இப்ப நம்ம ஊர்ல வந்து ஜனதா பாலிசி ஒரு பாலிசி இருக்கு. வெறும் அறுபது ரூபாய் என்னமோ உங்களுக்கு எல்லாம் தெரியும். நம்ம ஊர்ல வந்து வெறும் அறுபது ரூபா கட்டினீங்கன்னா உயிர் உயிர் இழந்தால் மட்டும் அதுல வந்து ஒரு லட்சம் ரூபா வரும்.
அறுபது ரூபா.
அது மாதிரி நம்ம வந்து நம்ம இன்சூரன்ஸ் கம்பெனிகிட்ட பேசி இன்னும் கொஞ்சம் இந்த பாலிசி வந்து எப்படி எஃபெக்டிவா. இப்போ இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு பிரச்சனை என்னன்னா, சார் நீங்க ப்ராமிஸ் பண்ண அளவுக்கு பாலிசிஸ் வரல, என்ன பண்ணலாம்?
இல்ல, வெளிநாட்டுல உள்ளவங்க அதுல பண்ண முடியுமா? அப்படியா?
நீங்க வெளிநாட்டுக்காரர் கிடையாது இல்ல,
நீங்க இந்திய இந்திய
இல்ல நம்ம
நீங்க இந்தியன் சிட்டிசன் தானே.
இந்திய பிரஜை தானே நீங்க?
இல்ல இல்ல வெளிநாட்டுல தானே வேலை பார்க்கணும்.
அதனால வந்து அந்த பிரச்சனை கிடையாது. வெளிநாட்டிலேயே இருந்தாலும் உங்களுக்கு அது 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 ஆகும். அது வந்து நம்ம இன்சூரன்ஸ் கம்பெனிட்ட பேசிக்கலாம்.
இப்ப தமிழ்நாடு முதல்வர் ஐயா தளபதியார் ஒரு ஒரு அறிவிப்பு செஞ்சாங்க. என்னன்னா, அஹ், உறுப்பு மாற்று அந்த சிகிச்சை பண்ணிக்கலாம் அந்த இந்த கடைசி கட்டத்துல.
கலைஞர் காப்பீட்டு திட்டத்துல
அதுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடிய தமிழர்கள் எப்படி பண்ண முடியும்?
நம்ம ஊருக்கு வந்து நீங்க அந்த ஆபரேஷன் பண்ணீங்கன்னா நீங்க அதை பண்ண முடியும்.
இல்ல இல்ல இப்ப இங்க இருந்து குடுக்குறாங்க. இப்ப இறக்கக்கூடிய தருவாயில ஒருத்தர் இருக்காரு. அஹ் இப்ப அந்த எது எந்த செல் டெத் ஆயிருமா அவங்களுக்கு, அந்த மாதிரி உள்ளவங்க எல்லாம் இருக்காங்க.
மூளைச்சாவு மூளைச்சாவு
இந்த மாதிரி மூளைச்சாவு அடைஞ்சவங்க இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலை இதை மாற்ற கொடுக்கலாம்னு அந்த அரசாங்கம் செ- நினைக்கக்கூடிய சூழ்நிலை,
organ donate organ donate donate donate
ஆர்கன் எப்படி டொனேட் பண்ணலாம்னு கேக்குறீங்களா?
ஆஹ் பண்ணக்கூடிய சூழ்நிலையில எப்படி நம்ம வந்து நம்ம அரசுக்கு அதை செய்ய முடியும்?
ஆ
இல்ல, அது செய்ய முடியாது.
நம்ம இங்க இருக்கிறத செய்ய முடியாது.
ஆஹ்
ஏன்னா நான் வந்து முயற்சி பண்ணேன் என்னோட அது ஆர்கன் டொனேட் பண்றதுக்கு. அப்போ கலாநிதி என்ன சொல்லிட்டாங்க, வெளிநாட்டுல இருந்து அதை செய்ய முடியாது, அது வேஸ்ட் நீங்க, ஏன்னா
ஆஹ்
ஓகே,
நீங்க வந்து இங்க இறந்து போயிடுறீங்க.
ஏன்னா அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அவர் வந்து என்ஆர்டிஏ செயலாளர் தலைவர் பிளஸ் மருத்துவர்.
ஆமா.
ஸோ மூணுமே
மருத்துவர்.
அப்ப அவர் வந்து எனக்கு சொன்ன அட்வைஸ், இல்ல நீங்க வந்து ஊர்ல இருந்தீங்கன்னா செய்யலாம்,
தெரிஞ்சவர்.
ஆஹ்
ஆனா நீங்க வந்து வெளிநாட்டுல இருந்துகிட்டு அதை செய்யறது வந்து ஏன்னா நமக்கு எந்த ஒரு யூஸும் ஆமா
அது மெடிக்கலி வந்து ஃபீஸிபிள்.
கிடையாது.
இல்ல
நம்ம என்ன
நீங்க அந்த ஆர்கனை கொண்டு போ சேஃபா கொண்டு போகணும்,
அதுதான் பெரிய
சேஃபா கொண்டு போக முடியாது.
மினிமம் டைம், நம்ம என்ன கண்டிஷன்ல இருக்கோம்னு அவங்களுக்கு டெஸ்ட்லாம் பண்ணி.
டைம் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா சம்டைம்ஸ் கோயம்புத்தூர் டு சென்னையே அத்தனை வேலை செஞ்சு டிராஃபிக் எல்லாம் பிளாக் பண்ணி அந்த வண்டியில கொண்டு போக வேண்டியதா இருக்குது.
ஆஹ் எவ்வளவு டிராபிக்
அதனால வந்து நீ வெளிநாடுகள் இருந்து அதை பண்றதுக்கு பட் இன்னும் இன்னும் கொஞ்ச நாள் நீங்க சி what I understand, ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது வருஷத்து வரைக்கும் நம்ம உயிரோடு இருந்துட்டா, நல்லா வச்சிருந்தா, நம்மளை நல்லா வச்சிருந்துட்டா சாதாரணமா நூறு நூத்தி இருபது வருஷம் வாழ முடியுங்கிறாங்க.
அது வந்து
அந்த அளவுக்கு வந்து மெடிக்கல் இப்போ டிஎன்ஏ பேஸ்ட் மெடிசன்லாம் வருதுன்னு சொல்றாங்க. எப்படின்னா, இப்போ நமக்கு வந்து உதாரணத்திற்கு பிபி இருந்ததுன்னா ஒரு பத்து மாத்திரை இருக்கு, அந்த மாத்திரை கொடுப்பாங்க. சுகர் இருந்தா இப்போ ஒரு எல்லாத்துக்கும் காமனா தான் இருக்கும், நீங்க என்ன சாப்பிட்றீங்க நான் என்ன சாப்பிட்றேன்னு கேட்டு சாப்பிட்டுக்கலாம். ஆனா இனிமேல் வரக்கூடிய மெடிசன் அப்படி வரவே போறது இல்லையா. உங்களுடைய டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி உங்களுக்குன்னு தனியா ஒரு மருந்து மாத்திரை வரப்போகுது, அவங்களுக்குன்னு தனியா ஒன்று வரப்போகுது. ஸோ இப்படி வரும்போது it's going to be prescribed medicine for an individual, customise medicine தான் வரப்போகுது. ஆமா, இதுதான் இனி அடுத்த உலகத்தை நோக்கி தான் போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இப்படி போகும்போது சாதாரணமா நூறு நூத்தி இருபது வருஷம் வரைக்கும் அவ்வளவு தூரம் வாழணுமாங்கிறது கேள்வி. ஆமா, அது ரொம்ப கொடுமையா இருக்கும். ஆனா ஆனா சாதாரணமா வரப்போகுதுன்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அதனால வந்து அந்த மாதிரி மெடிசன் எல்லாம் அதெல்லாம் வரும்போது இது இதுவும் அட்வான்ஸ் ஆச்சுன்னா நல்லா இருக்கும்.
ஐயா, அதே மாதிரி இந்த அமைப்புகள் ஒவ்வொரு நாட்டிலையும் அமைப்புகள் இருக்காங்கல்ல, நீங்க எதை சொன்னீங்க அந்த வளைகுடாவுக்கு எல்லாம் ஒரு ஆளு இந்த மாதிரி தனித்தனியா பிரிச்சு வச்சிருக்கீங்க. அது ஒவ்வொரு நாட்டிலையும் நிறைய அமைப்புகள் இருக்காங்க. Kuwait ல ஏகப்பட்ட அமைப்புகள் தமிழர்கள் இருக்காங்க. மெயினா உங்க என்ஆர்டிஏ நிறைய நல்ல செயல்பாடோட இருக்கு இருந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய அமைப்புகள் இருக்காங்க. இவங்க எல்லாரையும் நீங்க பயன்படுத்திக்கணும் உங்களோட இதுக்கு. நீங்க ஒட்டுமொத்த கல்ஃபுக்கும் ஒரு ஆள் தான் சொல்றீங்க. இவங்களே வந்து நிறைய ஒவ்வொரு அமைப்புலையும் ஒரு உறுப்பினர்களாவோ அல்லது இதே மாதிரி மாசம் மாசம் உங்களோட இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, ஜூம் மீட்டிங்கோ இந்த மாதிரி எடுத்து அவங்களோட பிரச்சனைகளை கேட்கறதா இருக்கட்டும், இவங்க எல்லாரையும் உங்க கண்ட்ரோல்ல கொண்டு வரணும். எதனால நான் இது சொல்றேன் அப்படின்னா, இங்க நிறைய அமைப்புகள் இருக்க எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய அமைப்பை முன்னிலைப்படுத்திக்கிறது, கட்சி சார்ந்து முன்னிலைப்படுத்திக்கிட்டு இது இதுக்காக தான் சேவைகள் செய்யறாங்க. இந்த மாதிரியான நிலைப்பாடு தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ இது எல்லாமே இந்த அமைப்புகள் எல்லாமே உங்க கண்ட்ரோல்ல வரணும். ஏன்னா இது எல்லாமே தமிழர்கள் சார்ந்த Tamil அமைப்புகள் தானே. அப்போ நீங்க வந்து வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கான எங்களுக்கான அமைச்சர் உங்களால முடியும்னு நினைக்கிறேன். அதுக்கு எப்படி நிலைநாட்டு
இல்ல இல்ல ரெண்டு விஷயம்ங்க. ஒண்ணு வந்து ஆஹ் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா Tamil சங்கங்களும் Tamil அமைப்புகளும் அயலக தமிழர் நல வாரியத்துல பதிவு பண்ணிக்கலாம். ஒண்ணு, நீங்க பதிவு பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இமெயில் வரும். உங்க உங்க எல்லாரும் நீங்க எல்லாரும் பதிவு பண்ணிக்கலாம். நீங்க Kuwait ல வந்து முந்நூறு Tamil சம சங்கங்கள் இருந்தாலும் முந்நூறு சங்கமும் பதிவு பண்ணிக்கலாம். அதுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. இத்தனை பேர் உறுப்பினராக இருக்கணும், தலைவர், செயலாளர், பொருளாளர் இருக்கணும், ஒரே குடும்பத்திலிருந்து அவங்க இருக்கக்கூடாது. இந்த சட்டத்திட்டங்கள் நாங்க வச்சிருக்கிறோம். ஏன்னா அது சும்மா ஒரு வாங்க, அது வந்து ஒரு லெட்டர் பேட் சங்கமா போயிடக்கூடாது என்பதற்காக வச்சிருக்கிறோம். ஸோ இந்த சங்கங்கள்லாம் ஒன்று சேர்ந்து நீங்க எல்லாரும் பதிவு பண்ணிக்கலாம். பதிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இமெயில் வரும், உங்களுக்கு வாட்ஸ்அப் கம்யூனிகேஷன் வரும், அயலக தமிழர் தினத்துக்கு அழைப்பு வரும்,
இண்டிவிஜுவல் எனக்கே வந்திருக்கு. அதெல்லாம் உண்மையிலே பாராட்டு.
எல்லாத்துக்கும் வரும், எல்லாத்துக்கும் வரும். அதுல ஒண்ணு வரும். ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வர ஆரம்பிச்சிடும். ஸோ இப்படி வரும் பொழுது நீங்க என்ன பண்ணலாம், உங்களோட பிரச்சனைகள் நீங்க எடுத்து சொல்லலாம். இப்போ நீங்க வந்து உங்க பைலாஸ்ல எங்களுக்கு இத்தனை உறுப்பினர் இருக்காங்க, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ஆரம்பிச்ச அமைப்பு, அதற்கான ப்ரூஃப், ரிஜிஸ்டர்ட் ஆர்கனைசேஷன், இதையெல்லாம் அப்லோட் பண்ணீங்கனாலே ஆட்டோமேட்டிக்கா வந்து வந்துடும். அது ஒன்றும் இஷ்யூ இருக்காது.
அப்புறம் ஐயா இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, Kuwait நாட்டை பத்தி நான் சொல்றேன். Kuwait நாட்டுல வந்து khadim visa, shoon visa இருக்காங்க. இந்த khadim விசாவுக்கு வந்து யாராவது போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்கன்னா அவங்க லேபர் கோர்ட்டு கூட்டு போய் லேபர் கோர்ட்டு கூட்டிட்டு போய் அவங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறத சட்ட ரீதியாக இந்திய தூதரகம் வந்து உதவி செய்யுது. ஆனா சூன் விசால வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து நம்ம எம்பசில போய் பேசணும்னா சில நேரங்கள்ல கம்பெனிக்கு ஃபோன் போட்டு பேசுறாங்க, சில நேரங்கள்ல முழுமையாக தலையிட மாட்டேங்கிறாங்க. அப்ப இந்திய தூதரகம் என்ன சொல்லிடுதுன்னா, நீங்க நேரடியாக நீங்க சூனுக்கு போயிருங்கன்னு சொல்லிடுறாங்க. இப்ப நான் போறேன், எனக்கு அரபி தெரியாது, இங்கிலீஷ் தெரியாது, ஹிந்தி தெரியாது. இப்ப நான் சூனுக்கு போனா அங்க வந்து அரபியில தான் லெட்டர் தராங்க, அரபியில தான் பேசுறாங்க. அப்படிங்கும்போது நான் என்ன பேசுறது, என்ன அங்க விளக்கம் கொடுக்கறது, அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க என்ன பேப்பர்ல கையெழுத்து போட சொல்றாங்கன்னு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. இதனால என்ன ஆயிடுதுன்னா, அவங்க போய் வழக்கு கொடுக்க போறாங்களா இல்ல வழக்கை வாபஸ் வாங்குறாங்களான்னு தெரியாம அப்புறம் சிக்கல்ல மாட்டி அவங்க மறுபடியும் ஜெயில இருந்தா போகணும்னு சூழ்நிலை. இப்ப நம்ம தமிழ்நாடு அரசு இது சார்பாக அது சார்ந்த ஒரு துறை சார்ந்த ஒரு ஆஹ் ஒரு அதிகாரியோ யாரையோ ஸ்பெஷலா வந்து நம்ம ஆஹ் அது மத்திய அரசு அதுக்கு அங்கீகாரம் வாங்கணுமா என்ன தெரியல. அது நீங்க அது விஷயமா நீங்க தலையிட்டு இது இதுக்கும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாக்குனா ரொம்ப நல்லா இருக்கும்.
இல்ல என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? பிரச்சனை புரியுது, இதுக்கு என்ன சொல்யூஷன் வேணும்னு சொல்றேன்.
அது என்ன என்ன ரெக்வஸ்ட் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து எம்பசி போகிறோம். மேக்சிமம் தமிழ்காரங்க வந்து எல்லாருக்குமே வந்து ஹிந்தி தெரியாது ஒன்று. அதாவது இங்கே உள்ள லோக்கல் கம்யூனிகேஷன்ல, நம்ம எம்பசி கம்யூனிகேஷன்ல
தெரியாது.
எனக்கும் தெரியாது.
அப்ப என்னன்னா இந்த இதுலயே வந்து ஹிந்தி தெரியாத நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி அந்த கோர்ட்டுக்கு போனோம் அப்படின்னா அந்த பேப்பர் மொத்தமே வந்து அரபியில தான் இருக்கும். ஸோ அரபியும் நமக்கு தெரியாது. So we are blind sign the paper. So நமக்கு அது என்னன்னு சொல்றது, நமக்கு வந்து என்னன்னா
இல்ல இப்ப எதுக்காக கோர்ட்டுக்கு போறோம்னு சொல்லுங்க.
இந்த கேஸ் இருக்கு இல்லைங்களா, அதாவது இப்போ வந்து ஒருத்தர் வந்து ஏதாவது வெளியே இருப்பான், அவங்க மேல அப்ஸ்டாண்டிங் கேஸ் போட்டிருப்பாங்க.
என்ன கேஸுங்க? ஓகே, அவங்க விசா
இந்த மாதிரி
இல்ல இல்ல இந்த கம்பெனி எனக்கு பிடிக்கல, எனக்கு குடும்பப்படுத்துறாங்க, நான் ஊருக்கு போகணும், இல்ல எனக்கு வேற இடத்துல மாத்தணும், எனக்கு அந்த நாலு மாசம் சம்பளம் தரல அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ஒரு நேரம் எம்பசிக்கு வருவான்
இது வந்து புகாரா கொடுக்கணும்னா சூழ்நிலை போய் தான் கம்ப்ளைண்ட் பண்ணணும்.
சூன்னு சொல்லிட்டு, அதாவது private private employee sector.
ஷூன்றது private private sector Sector கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்காக இருக்கக்கூடிய.
ஒரு பாடி. ஓகே, கவர்மெண்ட் பாடி.
ஆமா, அப்ப அங்க போயிட்டு நம்ம கேஸ் ஃபைல் பண்ணுவோம்.
ஓகே,
மறுபடியும் அது கோர்ட்டுக்கு போவோம். ஸோ அங்க போய் அவங்க சைன் பண்ண சொல்லும் போது இந்த கேஸ் வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்களான்னு நமக்கு தெரியாது, இல்லை இது ஸ்ட்ராங் பண்ணியிருக்காங்களான்னு நமக்கு தெரியாது. அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம தமிழ்நாடு அரசு சார்பில் ஒரு இந்தியன் எம்பசியில நம்மளால கோஆர்டினேட் பண்ற மாதிரி அந்த அரபி, ஹிந்தி இதெல்லாம் தெரிஞ்ச ஒரு லாங்குவேஜ் தெரிஞ்ச ஒரு ஒரு ஆள் இருந்ததுன்னா
ஒரு ஆள் வந்து நியமிச்சாங்கன்னா
இந்தியன் எம்பசியில நம்ம வந்து ஒரு நமக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் உள்ள போட முடியாதுங்க ஒரு ஸ்டாஃப். அது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் கீழே வரக்கூடியது இந்தியன் எம்பசிங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் வந்து இதுக்கு நோர்கால என்ன பண்றாங்க?
ஒரு கால ஒரு ஆள் வந்து அது எப்படி வச்சிருக்காங்க அப்படின்னா, ஆல்ரெடி இங்க வேலை பார்க்கறது பாதி பேரு அவங்க தானே.
எல்லாம் அதுல வந்து எல்லாம் லாங்குவேஜஸ்
இல்ல அது வந்து நான் நான் சொல்றேன் இல்லைங்களா?
அதனால என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அந்த பிரச்சனை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க என்னைக்கா ஒரு நாள் வந்து ஒரு பஞ்சாபியோ ஒரு கர்நாடகாக்காரனோ ஆந்திராக்காரனோ இல்ல யாராவது பிரச்சனைன்னு சொல்லி என்னைக்காவது வீடியோக்கள் பார்த்துருக்கீங்களா?
வராது.
பெரும்பாலும் வராது. அதாவது ஏதோ ஒண்ணு ரெண்டு பிசுற மாதிரி வரும். கேரளாக்காரங்க சுத்தமே வராது. காரணம், அவங்களுக்கு ஒரு நார்மல்னு சொல்லி ஒரு அமைப்பு இருக்கு. அவங்க நேரா வந்தாங்கன்னா மேல ஆபீஸுக்கு போவாங்க, அவங்க அவங்களோட பிரச்சனையை பேசுவாங்க, அதை கிளியரன்ஸ் பண்ணக்கூடிய சூழலை உருவாக்கி அவங்க அதுக்கு உண்டான சட்ட ரீதியா என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ செய்யறாங்க. ஆனா நமக்குன்னு சொல்லி செய்யறதுக்குன்னு சொல்லி
இல்ல இல்ல அதாவது நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, இந்திய தூதரகத்துல நிறைய கேரளாவை சேர்ந்தவர்கள் வேலை பார்க்கறாங்க, அதனால அவங்களுக்கு மொழி சௌரியமா இருக்குன்னு சொல்லி சொல்றீங்க.
இருக்கலாம். ஆமா,
இதே சௌரியம் நமக்கும் பல இடங்கள்ல இருக்கு.
நம்ம இருக்கா Tamil இருக்காங்களோ அங்கெல்லாம் இருக்கு.
எங்கெல்லாம் தமிழர்கள் வேலை செய்யறாங்களோ அங்கெல்லாம் இருக்கு. இப்ப எனக்கு நான் நான் இப்ப நீங்க வந்து ஒரு இடத்தோட பிரச்சனையை பாக்குறீங்க, நாங்க நிறைய இடங்கள்ல டீல் பண்றோம்.
மத்த மத்த நாடுகள்ல
இப்போ யூகேல வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க மூணு இடங்கள்ல வந்து யூகேல கவுன்சில் ஜெனரலா இருக்காங்க.
ம் இருக்கலாம்.
அவங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் போட்டா அந்த பிரச்சனையை அரை மணி நேரத்துல க்ளோஸ் பண்ணிடலாம்.
முடிச்சுக்கலாம்.
நாங்க முடிச்சிடுவோம்.
இல்ல சார், இதுதான் வந்து கேட்டு சொன்ன நோக்கம் வந்து இங்கே ஃபெடரல்
இப்போ இப்ப எனக்கு என்ன வேணும்னா, நோர்கா என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, see, if somebody has a very good existing model which is giving a very nice solution, we will uh, simply copy the model or improvise the model.
அது கேட்டு சொல்லுங்க.
Why, why should we reinvent the wheel? ஏற்கனவே சக்கரத்தை ஒருத்தன் கண்டுபிடிச்சிட்டான். அந்த சக்கரம் நல்லா இருந்ததுன்னா அதே சக்கரத்தை நம்மளே வாங்கி ஓட்டுவோம், அவ்வளவுதானே, அவ்வளவுதான். சோ நீங்க நோர்கா என்ன பண்றாங்கன்னு பாருங்க, பார்த்துட்டு you can always mail us.
அது அது அதை அதை அது
நீங்க அவர்கிட்ட சொல்லுங்க, he will be in touch with us. Okay, anything else?
அதே மாதிரி ரெண்டே ரெண்டு கொஸ்டின் தான். ஃபர்ஸ்ட் இந்த அமைப்புகளில் செய்யக்கூடிய சேவைகள் அமைப்பு சார்ந்தா இருக்கட்டும் அல்ல தனிநபராக இருக்கட்டும், ஒவ்வொரு நாட்டிலையும் மக்களுக்காக, Tamil மக்களுக்காக சேவை செய்யக்கூடியவங்களை தேர்ந்தெடுத்து கௌரவிக்கணும், அவங்களுக்கு ஏதாவது அவார்ட் சம்திங் ஏதாவது பண்ணணும் அப்படின்றது மாவட்ட வாரியா.
ஒவ்வொரு மாவட்டத்திலும்
நீங்க என்ன பண்ணலாம்னா, மாவட்டம் அது யோசிக்கலாம். நீங்க வந்து இப்போ Kuwait ல ஒருத்தர் ரொம்ப நல்லா Tamil மக்களுக்காக சேவை புரியுறாருன்னா, வருஷம் வருஷம் அயலக தமிழர் தினத்துல வந்து எட்டுல இருந்து பத்து கேட்டகரியில நம்ம வந்து கொடுக்குறோம்.
Kuwait ல யாருமே நீங்க தேவை செய்யல.
இல்ல, யாரும் நாமினேட் பண்ணோம். இது நாங்க நாங்க இல்ல நீங்க
இல்ல லாஸ்ட் டைம் லாஸ்ட் டைம் சரண்யா வந்து வாங்கியிருக்காங்க.
அது போன வருஷம்,
புரிஞ்சுக்க வேண்டிய
அதுதான்
போன வருஷம் முந்தின வருஷம்
இல்லைங்க, வருஷம் Kuwait நாட்டுக்குன்னு அவார்டு இல்லைங்க, மொத்தமே பத்து அவார்டு தான் இருக்குங்க உலகம் பூரா.
எல்லாம் டோட்டல் தான், நாட்டுக்கெல்லாம் கிடையாது, மொத்தமே பத்து தான். அதுல வந்து செலக்ட் ஆகணும்.
அதாவது உலகம் பூரா இல்ல, அப்படி அப்படி செய்ய முடியாதுங்க.
இல்ல, நாங்க சொல்றது ஒவ்வொரு நாட்டுக்கும்
நூத்தி நூத்தி தொண்ணூத்தி நாலு நாடு இருக்குதுங்க, நூத்தி தொண்ணூத்தி நாலு அவார்டு கொடுக்க முடியாதுங்க.
அதுதான் மாவட்ட ரீதியா கொடுத்தீங்கன்னா
இல்ல
அது
நல்லா இருக்கும்.
அதாவது இது இது என்னன்னாங்க, நீங்க வந்து ஜூம் இன் பண்ணி ஜூம் இப்படி இப்படி ஜூம் இன் பண்ணி உள்ள ஒரு நாட்டை பாக்குறீங்க.
மாவட்டம், அதுவும்
நாங்க வந்து இருநூறு நாட்டையும் பார்க்கணும். அப்கோர்ஸ் இங்க பெரிய பாப்புலேஷன் இருக்காங்க, நம்ம செய்யணும், அதெல்லாம் மாற்று. நீங்க என்ன பண்ணணும், நீங்க நாமினேட் பண்ணணும். இப்ப அந்த சகோதரி அக்கா வந்து ரொம்ப நல்லா வேலை பாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்கள நீங்க நாமினேட் பண்ணணும். இவங்களை வந்து இதெல்லாம் செஞ்சிருக்காங்கன்னு டாக் அதாவது ஆவணப்படுத்தி இவங்க மிக சிறப்பா சேவை புரிஞ்சிருக்காங்க, இவங்களுக்கு நீங்க அவார்டு கொடுத்து நாமினேட் பண்ணீங்கன்னா அது நாமினேஷன் கமிட்டிக்கு போகும். கமிட்டி உட்காந்து கமிட்டியில ரொம்ப பிரமாதமான அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் தான் இருப்பாங்க. இப்ப நம்ம கமிட்டியில வந்து தமிழச்சி தங்கப்பாண்டியன் அக்கா இருந்தாங்க, தங்கம் தென்னரசு அண்ணாவோட சிஸ்டர் பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் ஐயா இருந்தாங்க, ஒடிசாவுடைய முன்னாள் சீஃப் செக்ரட்டரி கனிமொழி மேடம் இருந்தாங்க, நான் ஒரு கமிட்டியில் இருந்தேன். இப்படி எல்லாம் உட்காந்து ஜெயரஞ்சன் சார் இருந்தாரு, திட்டக்குழு துணைத் தலைவர் இருந்தாங்க. இவங்க எல்லாம் பார்த்து தான் அந்த அந்த கமிட்டி அஞ்சு பேர் உட்காந்து அந்த கமிட்டி முடிவெடுக்கும். ஸோ அதனால வந்து நீங்க நாமினேட் பண்ணாம விட்டீங்கன்னா Kuwait டுக்கு அவார்டு போயிடும். நீங்க யார் Kuwait ல நல்லா வேலை செஞ்சாங்களோ அவங்கள வருஷம் வருஷம் நாமினேட் பண்ணுங்க, ஒருத்தரை பண்ணுங்க. இதெல்லாம் அரசியலுக்கு அப்பாற்பட்டு செய்யக்கூடிய விஷயங்கள். தமிழ்நாட்டை சார்ந்த யாரா இருந்தாலும் நீங்க நாமினேட் பண்ணலாம்.
அதே மாதிரி இப்போ அந்த அடையாள அட்டை ரெஜிஸ்டர் பண்றதா இருக்கட்டும், இன்சூரன்ஸ் போடுறதா இருக்கட்டும், இதை என்னால நான் ஒரு யூடியூபரா என்னால அதை பண்ண வைக்க முடியும் மக்களை. ஆனா அதுல உங்க சைட்ல நிறைய குறைபாடுகள் இருக்கு. சர்வர் சொன்னேன், நீங்க கேட்டுக்கிட்டீங்க. அதே மாதிரி இன்சூரன்ஸ் அப்ளை பண்ணும்போது சில பேஜ்கள் வந்து அதே அந்த சம்திங் மிஸ் ஆகுது, சம்திங் ரெஃப்ரெஷ் ஆகி வரமாட்டேது. அதே மாதிரி இந்த இன்சூரன்ஸ் கிளைம் பண்றது, அதுல வந்து ஒரு ஈஸியான மெத்தட்ல கிளைம் பண்றதுக்கு உண்டான ஒரு வழிபாடா நீங்க சொல்லணும்.
இல்ல, இத நீங்க சொல்றது கேட்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்ப இந்த பாஸ்போர்ட்டை வந்து இந்தியன் கவர்மெண்ட் பாத்தீங்கன்னா பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, இப்ப நீங்க பாஸ்போர்ட் வாங்க போனீங்களா லேட்டஸ்டா இந்தியால?
சிம்பிளா இருக்கு.
ம் சும்மா சும்மா இப்படி இப்படி உள்ள
இல்லை
அதான் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்.
போயிட்டு ஒன்னே கால் மணி நேரத்துக்குள்ள வெளில வந்துடலாம்.
எல்லாம்
வெளில வரும்போது உங்களுக்கு எஸ்எம்எஸ் வந்துடும். இப்போ கோயம்புத்தூர்ல நான் பாஸ்போர்ட் ரெனியூ பண்ண நான் போறேன், கோயம்புத்தூர்ல போய் பாஸ்போர்ட் எடுக்க போறேன்.
ஊர்ல இங்கெல்லாம் ஒரு மாசம்
இல்ல இங்க லேட் ஆகும். இங்க வந்து மேனுவல் பிரிண்டிங், உங்களுக்கு வந்து பிரிண்ட் ஆகி தான் பாஸ்போர்ட் உங்களுக்கு கொடுக்க போடும். இங்க இங்க வந்து எனக்கு அது தெரியும், அந்த அந்த பிரச்சனை என்னன்னு தெரியும். ஆனா இப்போ நம்ம இந்தியால வந்து நீங்க பாஸ்போர்ட் வாங்க போனீங்கன்னா கோயம்புத்தூர் பாஸ்போர்ட் ஆஃபீஸ் ஆர்பிஓல போக வேண்டிய அவசியமே கிடையாது. டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் தான் அதை நடத்துறான்.
ஆமா.
உள்ள போய் பத்து மணிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தீங்கன்னா பதினொன்னே காலுக்கு வெளில வந்துடுவீங்க. பதினொன்னு இருபதுக்கு கார் ஏறுறதுக்குள்ள நம்ம வந்து எஸ்எம்எஸ் வந்துருது, your passport has been sent for பிரிண்டிங்னு. அந்த அன்னைக்கு நான் கோயம்புத்தூர்ல தங்கிட்டு அடுத்த நாள் எங்க ஊர் போனா நான் போறதுக்கு முன்னாடி பாஸ்போர்ட் டேபிள் இருக்கு.
பாஸ்போர்ட் அங்கே கையில்.
அடுத்த நாள் நீங்க இன்னைக்கு தான் முடிக்கிறீங்க அதான் வெரிஃபிகேஷனை, அடுத்த நாள் மத்தியானம் பதினோரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு பாஸ்போர்ட் வந்து வீட்டுக்கு வந்துருது. ஸோ அப்படி ஏதாச்சும் இதை பண்ணி மொத்தமா யாராச்சும் ஒருத்தருக்கு ஒரு டிசிஎஸ் மாதிரி யாராச்சும் ஒருத்தருக்கு இதை ஹேண்ட் ஓவர் பண்ண முடியுமான்னு பாக்குறோம்.
ஆ சரி, அந்த மாதிரி நான் நான் அதுதான் அந்த மாதிரி
பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். சி பிரைவேடைசேஷன் அதுதான் இப்ப நீங்க சொல்ற இந்த டெக்னிக்கல் இஷ்யூஸ் அதெல்லாம் டிசிஎஸ்ல வரவே வராது. அந்த மாதிரி யாரோ ஒரு ஒரு சின்ன ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு இதை வந்து ஹேண்ட் ஓவர் பண்ண முடியுமான்னு பாக்குறோம். நீங்க அதை வந்து ப்ரொபோசலாவே எங்களுக்கு கொடுங்க. அதை
சரி கண்டிப்பா. அதே மாதிரி பென்ஷன் வந்து இறந்தவங்க பென்ஷன் அப்படி, அதாவது ஒருத்தர் இறந்துட்டார் அப்படின்னா அந்த உறுப்பினராக இருக்கக்கூடியவர் வந்து பென்ஷன் கொடுக்குறீங்க. அதுக்கு வந்து அந்த குடும்பத்துல இருக்கவங்க யாராவது அப்ளை பண்ணணும். அதுக்கு நிறைய அந்த டாக்குமெண்ட் அப்டேட் பண்றதெல்லாம் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட டாக்குமெண்ட் அவங்க எப்படி கலெக்ட் பண்ணுவாங்கன்னு கூட தெரியல.
அதுல முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளிஃபை பண்ணலாமுங்க. சில சிக்கல்கள் இருக்கு. ஒரு பெரியவங்க இறந்துடுறாங்க, அவங்களுக்கு ரெண்டு பொண்ணு ஒரு பையன், அதை ஒருத்த மட்டும் அப்ளை பண்ணி அவன் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்து வாங்கிட்டு போயிட்டான்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் நாங்க ஃபேஸ் பண்றோம்.
ஸோ அதனால வந்து சி எல்லாருமே இந்த ஃபேர் வேர்ல்டு எல்லாரும் நியாயமா நடந்துக்கிட்டா எந்த பிரச்சனையுமே இல்லை.
ஸோ இந்த மாதிரி ஸோ இந்த மாதிரியான
அதுல நூறு பேர்ல ஒருத்தர் தப்பு பண்ணும்போது தான் தொண்ணூத்தொன்பது பேர் பாதிக்கப்படுறாங்க. அவங்களுக்கு சட்டம் வந்து இன்னும் ஸ்ட்ரிஞ்சன்ட் ஆகுது.
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மக்கள் பார்க்கும்போது தான் நான் ஏன் அப்ளை பண்ணணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க.
நீங்க இருந்ததுன்னா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நோட் பண்ணி, இல்ல நீங்க நோட் பண்ணி ஒரு மெயிலா போடுங்க. எங்கெங்கெல்லாம் சிம்பிளிஃபை பண்ண முடியுமோ நாங்க சிம்பிளிஃபை பண்றதுக்கு ட்ரை பண்றோம்.
முதலில் வந்து தமிழ்நாடு அரசுக்கும் திராவிட மாடல் அரசினுடைய முதலமைச்சர் ஐயா தளபதியார் அவர்களுக்கும் இந்த நேரத்துல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அப்புறம் இந்த அயலக திமுகவினுடைய அந்த பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய ஐயா கலாநிதி வீராசாமி அவர்களுக்கும் எம் எம் அப்துல்லா அவர்களுக்கும் இந்த நேரத்துல நம்ம நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். வெளிநாடு வாழ் தமிழ் இந்தியர்கள் இந்த சங்கத்தினுடைய நிர்வாகிகள் வந்திருக்கீங்க, உங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். முதல் முதல்ல ஐயாவுக்கு ஒரு பாராட்டு தெரிவிக்கணும், வாழ்த்து தெரிவிக்கணும். நாளைக்கு எங்க மேடையில நம்ம இவங்கள்ட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு செய்யலாம்னு இருந்தோம். என்ன அப்படின்னா, இங்க Kuwait நாட்டுல பொதுவா வந்து Kuwait நாட்டுல திடீர்னு ஒரு சட்டத்தை கொண்டு வர போறேன்னு சொல்லிட்டாங்க. என்ன சட்டத்தை கொண்டு வர போறோம்ட்டாங்கன்னா, இந்த ஓட்டுநர் உரிமம் வந்து நீங்க இந்தியா லைசன்ஸ் காலாவதி ஆகி போச்சுன்னா இங்க உங்களுக்கு வந்து லைசன்ஸ், அதாவது நீங்க Kuwait லைசன்ஸ் ரினியூல் பண்ண முடியாது, குடியுரிமை சான்றிதழ் ரினியூல் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்டம் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. உடனே இங்க அயலக திமுகவுடைய தலைவர் ஐயா தியாகராஜன் அவர்கள் கவனத்துக்கு கொண்டு போனோம். கம்பெனியில இருந்து வந்த என்னை விட அவர் ஃபாஸ்டா கம்பெனில இருந்து எப்படிதான் வாங்கினாருன்னு தெரியல, அபிஷியலா இருந்தவர் அந்த மெயில் ஐடியா எப்படியோ வாங்கிட்டாரு. அதை வச்சு முத முதல்ல ஐயா நம்ம வாரியத்தினுடைய தலைவர் அவங்களுக்கு தான் அனுப்பி விடுறாங்க. அவங்க முதல் முதல்ல போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கருக்கு அனுப்பி விடுறாங்க. அவங்க வந்து சட்ட ரீதியாக பேசி கடைசியில ஆன்லைன்ல நீங்க வந்து ஓட்டுநர் உரிமத்தை பதிவு செய்யலாம் அப்படின்னு. இது Kuwait தில் உள்ள தமிழர்களுக்கான சட்டம் இல்லை, உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து இந்தியர்களுக்குமான சட்டம். இத தளபதியார் ஆட்சியில சாத்தியப்பட்டிருக்கு அப்படின்னா முதல் முதல்ல அதுக்கு முன்னெடுத்த ஆஹ் வெளிநாடு வாழ் தமிழர் நல வாரியத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஐயா சிவசேனாதிபதி அவர்கள், கார்த்திகேய சிவசேனாதிபதி அவர்களுக்கு தான் இந்த நேரத்துல நன்றியும் பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இது ஒரு பெரிய சாதனை. ஏன்னா இப்போ அந்தந்த பாதிப்புக்கு உள்ளான மக்களுக்கு தான் தெரியும். அதன் அடிப்படையில நம்ம வந்து உங்களுக்கு முதல் முதல்ல நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்க யாரு அப்படின்னா, வெளிநாடு வாழ் தமிழர் சங்கம், வெளிநாட்டில் வாழும் தமிழர் சங்கம், வெளிநாடு வாழ் தமிழர் அறக்கட்டளைன்னு ஒரு மூன்று அமைப்பை நம்ம தமிழ்நாடு அரசுல பதிவு செஞ்சு பல நாடுகள்ல இந்த சங்கம் வந்து இயங்குது. அடையாள அட்டை தந்திருக்கிறாங்க. அந்த அடையாள அட்டை வந்து ஐம்பத்தஞ்சு வயசுன்னு சொல்லி குறிக்கப்பட்டிருக்கு.
இல்ல, அது வந்து அது என்ன பிரச்சனைன்னா, அதை வந்து யாரோ நீங்க யாரோ அனுப்பிச்சிருந்தாங்க, நம்ம அதை கொண்டு போனோம். அது என்னன்னாங்க, ஆக்ட்லயே சட்ட அந்த ஆக்ட் வந்து இல்லைங்களா அசம்பிளியில, அந்த ஆக்ட்லயே ஐம்பத்தஞ்சுன்னு இருக்கு. ஸோ ஆக்டை வந்து மாத்துறதுக்காக நம்ம ப்ரொபோசல் கொடுத்தாச்சு. இப்போ பப்ளிக் செக்ரட்டரி கொண்டு போயிட்டாங்க. அது வந்து சட்டமன்றத்துல மாற்றப்படணும். அது ஒன்னா வருகின்ற சட்டமன்றத்திலேயோ இல்லை அடுத்த முறையிலையோ வந்து அதை மாற்றுவதற்கான எல்லா ஏற்பாட்டையும் அரசு செய்யும்.
அதுல என்ன, அதுல மக்களுக்கான பாதிப்பு என்ன இருக்கு அப்படின்னா, இப்ப ஐம்பது வயசு உள்ளவங்க பதிவிட்டாங்கன்னா ஐம்பத்தி மூணு வயசுக்கு அப்புறம் பதிய முடியாது. ஏன்னா ஐம்பத்தஞ்சு வயசுல முடிஞ்சது. ஐம்பத்தி மூணு வயசு உள்ளவங்க பதிவிட்டாங்கன்னா ஐம்பத்தி ஆறு வயசுக்கு அப்புறம் பதிய முடியாது. இங்க வந்து மக்கள் அறுபது வயசுல உள்ளவங்க இருக்காங்க, இப்போ தோராயமா எழுபது வயசு வரைக்கும் வேலை பார்க்குறாங்க,
எழுபது வரைக்கும் Kuwait ல வேலை பார்க்கலாம்.
வேலை பார்க்குறாங்க. இந்த வயது வரம்பு வைக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் ஒண்ணு ஒண்ணு அது ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னா, கேரள அரசு வச்சிருக்கக்கூடிய அந்த ஓய்வூதியம் மாதிரியே நீங்களும் கொண்டு வரணும். ஒரு வங்கியை வந்து நீங்க அடையாளப்படுத்தி இந்த வங்கியில வந்து மாதம் மாதம் ஒரு முந்நூறு ரூபா நானூறு ரூபா நீங்க அங்க கேரள அரசு அப்படி செய்யுது.
இன்னொருக்கா
ஆமா, நோர்க்காங்க. அது வந்து முந்நூறு ரூபா கொடுக்க சொல்றாங்க. நீங்க மூணு ஆண்டு ஐந்து ஆண்டு அதுக்கு மேல எத்தனை வருஷம்னாலும் நம்ம போட்டுக்கலாம். ஏன் அப்போ நம்ம பணி முடிச்சுட்டு இனிமே நான் Kuwait ல வேலை பார்க்கல, வெளிநாட்டுல வேலை பார்க்கலன்னு போகக்கூடிய சூழ்நிலையில நான் சார்ந்த மாவட்டத்தில் உள்ள மாவட்ட ஆட்சித்தலைவரத்தில் போய் நான் போய் அதுக்குண்டான இது கொடுத்தோம்னா அவங்க வந்து அதனுடைய நம்மளுடைய சர்வீஸை பார்த்துட்டு நம்ம அது அரசாங்கம் எந்த அளவுக்கு நமக்கு ஓய்வூதியம் தர முடியுமோ அந்த ஓய்வூதியம் தர்ற மாதிரியான ஒரு சட்டம் வந்து கேரளா அரசு வச்சிருக்கு. அதே மாதிரி நம்ம அரசு வந்து அதை கொண்டு வரணும்.
இது மென்ஷன் பண்ணிருக்கீங்களா இதுல?
ஆமா, பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு வேண்டுகோள்.
ஓகே.
அது மெயின்.
இன்னொரு கோரிக்கை, இந்த போலி ஏஜென்ட் சட்டம்லாம் ரொம்ப பாதிப்புக்குள்ளாகும். அதுல கொஞ்சம் தமிழ்நாடு அரசு வந்து ரிஜிஸ்டர் பண்ண அந்த ஏஜென்ட்டுகள் மூலியமா மட்டும் நம்ம வந்து நடைமுறைப்படுத்துற மாதிரி சட்டம் கொண்டு வரணும்.
இப்போ இதுல ரெண்டு விஷயங்க. ஒன்று, நம்ம வந்து அங்கீகாரம் கொடுத்துருக்கோம், இவங்க எல்லாம் வந்து ரிஜிஸ்டர்ட் ஏஜென்ட், இவங்ககிட்ட போனா பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம் ஒண்ணு. இரண்டாவது, தமிழ்நாடு அரசே ஓவர்சீஸ் மேன் பவர் கார்பரேஷன் சொல்லி ஓஎம்சின்னு ஒரு தனி அமைப்பு இருக்கு. அதுக்கு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அந்த ஓஎம்சி மேனேஜிங் டைரக்டராகவே இருக்கார்.
அதுலயும் ஆள் எடுத்து அனுப்புறாங்க.
ஆள் எடுத்து நிறைய நாடுகளுக்கு அனுப்புறோம், நர்சஸ் ட்ரெயின் பண்ணி அனுப்புறோம், எல்லாம் பண்றோம். அந்த மேனேஜிங் டைரக்டரும் நம்ம அயலக தமிழர் நல வாரியத்துல ஒரு உறுப்பினர், போர்டு மெம்பர் அவர். ஆனா என்ன சிக்கல்னா, இப்போ நீங்க சொல்றீங்களே ஏமாத்துறாங்கன்னு சொல்லி சொல்றீங்களா, நீங்க உங்க ஊர்ல இருக்கீங்க. உதாரணத்திற்கு புதுக்கோட்டையில ஒரு சின்ன கிராமம், சின்ன கிராமத்துல அந்த பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல ஒருத்தர் நீங்க வந்து ஒரு முடி திருத்தும் இடத்துக்கு போறீங்க. அங்க ஒருத்தர் பேப்பர் படிச்சுட்டு உட்காந்துருக்காரு. மாப்பிள்ள சொல்லு மாப்பிள்ள, நான் வந்து உங்களை Kuwait டுக்கு அனுப்பிச்சு விடுறேன், மலேசியாவுக்கு அனுப்பிச்சு விடுறேங்கிறார். அவர் யாருன்னு பெருசா, அவரை நாங்க எப்படி கண்டுபிடிச்சு அவர் மேல ஆக்ஷன் எடுக்கிறது? அப்ப என்ன ஆகுது, அவர் ஒருத்தரை தவறாக அனுப்பிச்சு அவங்க கஷ்டப்படும் போது கம்ப்ளைண்ட் கொடுக்கும் போது தான் அவங்க மேல ஆக்ஷன் எடுக்க முடியுது. இதுதான் அதில் இருக்கிற சிக்கல் இப்போ.
கரெக்டா சொன்னீங்க.
ஆமா,
இதே தான் அம்பாசடர் ஆறு வருஷம் கரெக்ட் அவர்கிட்ட பேசணும்.
சமீபத்துல எனக்கு
இதே விஷயம் நீங்க யார் யாருக்கிட்டயோ விசா வாங்கிட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல அது
ஒஃபிஷியலா யாருமே இல்லை. நீங்க யார் இதே பாயிண்ட்
இல்லைங்க, அது- அதுல
ஓ அது ரிஜிஸ்டர்ட் ஏஜென்சினா பிளாக் லிஸ்ட் பண்ணி அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கலாம்.
தான் வருது.
இப்ப என்ன ஆகுது, உங்களுக்கு தெரிய வருதுன்னு வைங்களேன், இப்படி ஒருத்தர் வந்து ஒரு தனி நபர் தவறாக இதை பயன்படுத்துறாருன்னு தெரிய வந்தா நீங்க நமக்கு மெயில் பண்ணீங்கன்னா தனியா அயலக தமிழர் நல வாரியத்திற்கே ஒரு எஸ்பி இருக்காங்க, ஒரு சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நிறைய இந்த மாதிரி லேண்ட் டிஸ்பியூட்ஸு இஷ்யூஸு, குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள், இல்ல இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளும் அவங்களுக்கு ரெஃபர் பண்றோம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மாவட்டங்களா இருந்தா அந்த மாவட்டத்துடைய காவல்துறை கண்காணிப்பாளருக்கு அவங்க தொடர்பு கொண்டு, இப்போ இப்போ வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்துல பிரச்சனைனா கோயம்புத்தூர் மாவட்ட எஸ்பிட்ட பேசுவாங்க. ஆனா கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ள பிரச்சனைனா சிட்டி கமிஷனர்கிட்ட பேசி அதுக்கு ஆக்ஷன் எடுக்க சொல்லுவாங்க. இதுக்காக தனி எஸ்பி இருக்கிறாங்க. நீங்க எஸ்பிக்கு மெயில் அனுப்பலாம், நம்ம வாரியத்துக்கு மெயில் அனுப்பலாம், நம்ம அதை ஆக்ஷன் எடுத்துருவோம். உங்களுக்கு தெரிய வந்தா கூட விசாரிச்சிருங்க, இப்படி ஒருத்தர் தவறா வந்து மிஸ்கைடு பண்ணி விசா வாங்கி தர்றேன்னு ஏமாத்தி மக்களை பிரச்சனையை விடுறாருன்னு சொன்னா நம்ம ஆக்ஷன் நிச்சயமா நிச்சயம்.
தளபதியார் கொண்டு வாங்க, நிச்சயமாக சிறக்கட்டும்.
இந்த வீடியோ பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலையும் நமக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நம்மளுக்கு ஏதாவது தேவைகள் இருக்கு அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம கான்வாசை தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.